அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு தமிழ் தகுதி தேர்வில் இடம்பெறக்கூடிய முக்கியமான வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது அனைத்துமே முந்தைய போட்டித் தேர்வில் வினாக்கள் வடிவமைக்கப்பட்டதிலிருந்து தான் முழுமையாக எடுக்கப்பட்டது. கண்டிப்பாக உங்களுக்கு இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரொம்ப உதவும். ரெண்டாவது, முந்தைய வினாக்களிலிருந்து கண்டிப்பாக ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் அது இடம்பெறும். இப்போ டேரெக்டாக கொஸ்டின்ஸ் போயிடலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தமிழ் தகுதி தேர்வில் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா அகர வரிசை சொற்களை சீர் செய்க. அப்போ அகர வரிசை கண்டிப்பாக இரண்டு அல்லது மூணு கேள்விகள் இடம்பெறும். அப்போ ஆள ஆரம்பிக்கிற வரிசை உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரணும் தமிழ் எழுத்துக்களில். அப்போ ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். கேள்வி என்ன? ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். அப்போ பாருங்கள், அமர்வேன் முதல்ல வரணும், அதுக்கப்புறம் அமைதின்ற வார்த்தை வரணும். ஏன்னா இதெல்லாம் தொடக்கத்திலே ஆ வரிசை வருது. அடுத்து ஏ எய்தும், எய்துக்கு அப்புறம் தான் என்ன வரணும்? ஓ வரணும். ஓரிடத்தில், அடுத்து மனம். அப்போ சி ஆப்ஷன் தான் கரெக்டு. அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம், சி ஆப்ஷன். ஒரு சின்ன லாஜிக் தான். முதல் கேள்வியில் பாருங்களேன், பி சி டி மூணு ஆப்ஷன் எதில் முடிஞ்சிருக்கு பாருங்கள். மனம் மனம் மனம்னு முடிஞ்சிருக்கு. அப்போ ஈஸியாக அண்டர்லைன் பண்ணிடலாம். செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஓரிடத்தில் ஓரிடத்தில்னு பிசி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. மனத்துக்கு முன்னாடி பாருங்கள், ஓரிடத்தில் ஓரிடத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன ஒரு ட்ரிக்ஸை யூஸ் பண்ணாலே நம்ம சி ஆப்ஷனை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், வேர் சொல். இப்போ இலக்கணத்துலேருந்து எண்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. அதில் வேர் சொல்லிலிருந்து வேர் சொல்லிலிருந்து பெயரெச்சம், வினையெச்சம், தொழில் பெயர், வினையால் அணையும் பெயர், வினை முற்று, இது மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஒரு வேர் சொல்ல கொடுத்துட்டு அதோட வினையா அணையும் பெயர் என்ன, அதோட பெயரெச்சம் என்ன, அதோட வினையெச்சம் என்ன, அதோட தொழில் பெயர் என்னன்னு கேட்கலாம். கண்டிப்பாக அதுலேருந்து அஞ்சு கேள்விகள் வரும். இப்போ நம்ம கேள்வி நம்பர் ரெண்டுக்கு போயிடலாம். ஒரு வேர் சொல்லை வினையால் அணையும் பெயராக்குக. பார். பார் என்பதின் வினையால் அணையும் பெயர் பார்த்தவன். பார் என்பதின் வினையால் அணையும் பெயர் பார்த்தவன். அதே மாதிரி பார் என்ற வேர் சொல்லின் பெயரெச்சம் என்ன? பார்த்த. பார் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் என்ன? பார்த்து. இத்து கூட்டல் ஊ ஞாபகம் வச்சுக்கணும். இத்து தூள முடிஞ்சா வினையெச்சம். பார் என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் என்ன? பார்த்தல். அப்போ இந்த நாலு ஆப்ஷனுமே ஏ பி சி டி நாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்த கேள்வி அதே தான். ஒரு வேர் சொல்ல வினை எச்சமாக மாற்றணும். வேர் சொல்லை கொண்டு வினை எச்சத்தை உருவாக்குதல். தா. தா என்ற வேர் சொல்லின் வினை எச்சம் தந்து. இப்போ தான் கண்டிஷன் சொன்னேன், தூள முடியணும்னு.
அதே மாதிரி தந்த பெயரச்சம், தந்தான் வினைமுற்று, தருதல் தொழில் பெயர், முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கும் நாலு ஆப்ஷன் உங்களுக்கு எடுக்க தெரியணும். அப்போ வேர் சொல்ல கொண்டு தொழில் பெயர் கேட்டாங்க, கேள்வி வந்து தா அப்படின்னு வருதுன்னா தருதல். தா என்ற வேர் சொல்லோட வினையச்சம் தந்து, பெயரச்சம் தந்த, வினைமுற்று தந்தான். இந்த முதல் மூணு கேள்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஃபுல்லாக அதே மாதிரி தான் வரும். தொழில் பெயர், தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க வாள். வாள் என்பதின் தொழில் பெயர் வாழ்க்கை. வாள் என்பதின் தொழில் பெயர் வாழ்க்கை. வந்தான் என்பதின் வேர்ச்சொல் வா. வந்தா என்பதின் வேர்ச்சொல் வா. வேர்ச்சொல்னாலே கட்டளை பொருளாக வரணும். மறுபடியும் பாருங்கள், வேர் சொல்லை தேர்வு செய்க. வந்தனன், வந்தனனுக்கு வேர்ச்சொல் என்ன? வா. அப்போ இங்கே பாருங்கள், அஞ்சாவது கேள்விக்கும் ஆறாவது கேள்விக்கும் ஆப்ஷன் மட்டும் மாறாமல் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் கேள்விகள் மட்டும்தான் மாறுது, ஆப்ஷனும் மாறலை, அதுக்கான ஆன்சரும் மாறலை. அப்போ இந்த மாதிரி ஒரு சில கேள்விகளை நம்ம ஓஎம்ஆரில் குறிக்கும்போது அடுத்தடுத்து ஒரே ஆப்ஷன் குறிக்க தோணும், அப்படித்தான் வரும். ஏன்னா நம்ம அப்படி தான் படிச்சிருப்போம். இப்போ பாருங்கள், அஞ்சுக்கு சி ஆறுக்கு சி குறிக்கும் போது என்ன செய்யும், நம்மளோட மைண்டு கரெக்டாக தான் குறி அப்படின்னு. ஆனால் நம்ம மனசு எப்படி அடுத்தடுத்த கேள்விக்கு ஒரே மாதிரி ஆப்ஷன் வருது, அது சி ஆப்ஷன் வருது அப்படின்னு மைண்டு என்ன செய்யும், கரெக்டாக போடும். ஆனால் உங்களுடைய மனசு இல்லை இல்லை மாற்றி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷத்தில் அந்த ஒரு மார்க்கை நமக்கு குறைச்சி விட்டுரும். அப்போ எப்பயுமே மைண்டு ரீடிங் தான் இங்கே வேணும். அப்போ கேள்விகள் மாறினாலும் பதில்கள் மாறாது, ஆப்ஷனும் மாறாது. அப்போ அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய கேள்விக்கு நீங்கள் சி ஆப்ஷன் கொடுத்தா தான் இதில் கரெக்டு. அஞ்சுக்கு சி ஆறுக்கு சி ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சின்ன ட்ரிக்ஸு தான். அடுத்து கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து வேர் சொல்லை எழுதுக. வேர் சொல்லு கொல், கொல்லாமை எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அந்த எதிர்மறை பொருளிலிருந்து வேர் சொல் கேட்குறாங்க. கொல். பார்த்தல் பார், முடிஞ்சு போச்சு. வேர் சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான் கொடு, கொடுத்தான் கொடு. பாருங்க, எல்லாமே ஒரே தலைப்புக்கு கீழே தான் வருது. வெய்யோன், வெய்யோன் என்னது? சூரியன். சூரியன் என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்ந்தெடுக்க. பகலவன், பாரதி, ஆதவன், ஞாயிறு. பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு. அப்போ இப்போ நம்ம பரிதிமாற் கலைஞரை ஞாபகம் வச்சுக்கலாம், அவரோட பேர் அதில் தான் ஆரம்பிக்குது. பகலவன், ஆதவன், ஞாயிறு, இது எல்லாமே எதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை? சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆப்ஷன் பி சி டி பாருங்களேன். ஆப்ஷன் பியில் சந்திரன் இருக்குது. அப்போ சூரியனுக்கு ஆப்போசிட் யார்? சந்திரன் வராது, ஏன்னா அது வந்து சூரியனோட மறுபெயர் கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், நிலவு, அது சூரியனோட மறுபெயராக கிடையாது, அது சந்திரனோட மறுபெயர். அதுமாதிரி திங்கள், அதுவும் சந்திரனோட மறுபெயர். அப்போ சி பி டி மூணுமே வராது. அப்போ ஏ மட்டும்தான் வரும். அடுத்த சேம் கண்டென்ட்டு தான். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என்ன பொருள்படும் ஒரு சொல் கண்டறிக. ஒரு சொல்ல சொல்லணும், அதுக்கு வெவ்வேறு சென்டென்ஸை பயன்படுத்தணும், ஆனால் மீனிங் ஒன்று தான்.
புரியுதுங்களா? அப்போ பேசுதல் விளம்புதல் அப்படின்னாலே சொல்லுதல். அப்போ சொல்லுதல்ன்றதுக்கான வெவ்வேறு சொற்கள் என்னென்னது? பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல். அப்போ சொல்லுதல்னு ஒரே பொருளை தருது, ஆனால் வெவ்வேறு சொற்களை கொண்டு. அப்போ வெவ்வேறு சொற்களை கொண்டு ஒரு பொருள் தருது. சொல்லுதல் என்பது எவ்வாறு அழைக்கப்படுது? பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல். Option A. மறுபடியும் பாருங்களேன், பதினொன்றுக்கு ஏ. இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் பதிவு செஞ்சுட்டே வரேன் பாருங்கள். பத்துக்கு ஏ, பதினொன்றுக்கு ஏ. நம்மால் ஆப்ஷன் தெரியாத கேள்விக்கு எப்படி அடிப்பாங்க? ஏ பி சி டின்னு அடிப்பாங்க. எப்பயுமே ஒரு சின்ன ட்ரிக்ஸு தான், யோசிங்க. அப்போ ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுதுக. வானில் வானம் வெடித்தது. மூணு சொல்லி நான் வந்து வான வேடிக்கையை குறிக்கக்கூடியது. ரெண்டு சொல்லி நான் வந்து மேகத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ வானில் வானம் வெடித்தது. புரியுதுங்களா? ஏன் பி சி டி வராது? வான வேடிக்கை நம்ம எழுதும் போதே மூணு சொல்லி நான் தான் போடுவோம். அப்போ பி வராது, சி வராது, டி வராது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏரி ஏரி. ஏரினா நீர் பாசனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, அதாவது ஒரு குட்டையும் கூட வச்சுக்கோங்க. இன்னொரு என்ன? படியில் ஏரி. அப்போ அதுக்கான மீனிங் எங்கே வருதுன்னு பாருங்கள். குளம் ஏரி, மேலே ஏரி, குளம் மேலே ஏரி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர், மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். அடுத்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மிசில் அப்படின்னா ஏவுகணை, மிசில் அப்படின்னா ஏவுகணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பேட்டன் காப்புரிமை, பேட்டன்னா காப்புரிமை. பேஷண்ட்டு, பேஷண்ட்டுனா நோயாளி. பேரண்ட், பேரண்ட்னா பெற்றோர். டாக்குமெண்ட் ஆவணம், டாக்குமெண்ட் ஆவணம். சிக்ஸ்த்து செவன்த்து புத்தகத்தில் கலைச்சொற்கள் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கணும். மரபு பிழையை நீக்கி எழுதுக. தப்பாக இருக்கக்கூடாது, மரபு பிழையை நீக்கி எழுதணும். அப்போ எது சரி? மரபு பிழையை தூக்கி தூக்கிட்டோன்னா எது சரியாக இருக்குன்னு பார்க்கணும். நேற்று தென்றல் காற்று அடித்தது. வார்த்தையை பாருங்கள், அடித்தது. தென்றல் காற்று வீசியது. ஏன்னா இதமான தென்றல், தெற்கு பக்கம் இருந்து காற்று வீசும்போது அதுக்கு பேர் தென்றல். அப்போ அது வீசியதுன்னு தான் வரணும். எப்பயுமே வினை மரபை வச்சு அந்த கேள்வி வருது. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம பானையை செய்கிறத எப்படி சொல்லுவோம்? பானையை வனைய கற்றுக்கொண்டேன். வீட்டுக்கு மேலே கூரை போடுறாங்க, கூரை வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர். மலரை கொய்து வா. இந்த மாதிரி வினை மரபை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். பாருங்கள், அடுத்த அதே கேள்வி தான். சரியான வினை மரபை தேர்ந்தெடுக்க. எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தமிழ் புத்தகத்தில் இருக்குது, தொல்காப்பியம் பாடத்தில் இருக்கும். கயல் பானை டேஸ் கற்றுக்கொண்டாள், வனைய கற்றுக்கொண்டாள். அப்போ கயல் பானையை வனைய கற்றுக்கொண்டாள். உருவாக்கன் வராது, படைக்கன் வராது, செய்யன் வராது. ஏன்னா அவங்க கேட்டிருக்காங்க வினை மரபு. மரபுனா பழங்காலத்துலேருந்து நம்ம எப்படி முன்னோர்கள் பயன்படுத்தினாங்களோ அதே வாக்கியத்தை நம்மளும் பயன்படுத்தணும். அப்போ கயல் பானையை வனைய கற்றுக்கொண்டாள், மிகச்சரி. அடுத்து பாருங்க, சந்திப்பிழை, சந்திப்பிழையை நீக்கி எழுதணும். அப்போ எது சரின்னு பார்க்கணும். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க. சந்திப்பிழைனா கசதப எங்கெங்கே போ எங்கெங்கே கரெக்டாக வருதுன்னு பாருங்கள், புணரணும். டி ஆப்ஷனில் மட்டும்தான் வருது. வானை தொடும் சொல்லி பாருங்கள், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இக்கு வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு இத்து ஒரு இக்கு, வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் இக்கு. அப்போ டி ஆப்ஷன் தான் கரெக்டாக வருது. முருகு, முருகு அப்படின்னாலே என்னென்ன அர்த்தம்னா தேன், மனம், அழகு, செழுமை இப்படின்னு ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஆனால் இதில் முருகு என்னும் சொல்லோடு தொடர்பு இல்லாதது எது பொருந்தாதது அப்படின்னு கேள்வி. அப்போ முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிகனா மலை. ஆப்ஷன் சியில் என்ன வருது? மலை. குற்றியலுகரத்தோடு பொருந்தா சொல்லை கண்டறிக. குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அதில் இவங்க எந்த குற்றியலுகரத்தை எடுத்திருக்காங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரனாலே முதல் எழுத்து நெட்டெழுத்தாக இருக்கும், ரெண்டு எழுத்துக்கு தான் வரும். நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் முதல் எழுத்து நெட்டெழுத்தாக வரும், ரெண்டு எழுத்துக்கள் தான் வரும். அதில் பாருங்கள், ஆறு, மாசு, பாகு, அது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூ மேலே இருக்க மூணுமே நெடில், கீழே இருக்க ஒன்று மட்டும் டி ஆப்ஷன் மட்டும் என்னது குறில். உங்களுக்கு எந்த கண்டென்ட் தெரிலனாலும் பரவாயில்ல, அதில் ஒன்று மட்டும் குறிலாக இருக்குல்ல பாருங்கள், ஆறு, பாகு, மாசுன்னு இருக்குது. அப்போ எது மட்டும் சின்னதாக குறிலாக இருக்குது பாருங்கள் அது. அப்போ அது மட்டும் ஈஸியாக ட்ரிக் பண்ணி போட்டலாம். எய்து, அரசு, மூழ்கு, மார்பு. அரசு மட்டும்தான் பொருந்தாதது. குற்றியலுகரத்தை பற்றி வீடியோ இருக்குது நம்ம சேனலில், அதை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த முப்பத்தோரா இருபத்தோராவது நம்பர் கேள்வி உங்களுக்கு புரியும். நல்கும், நல்கும்னா பொருள் என்னன்னா தரும்னு அர்த்தம். நல்கும், தரும். அதற்கான எதிர்ச்சொல்லை கண்டறிக. தரும்னா தராது. அப்போ நல்கும் என்பதின் எதிர்ச்சொல் தராது. ஊக்கம் என்பதின் எதிர்ச்சொல் சோர்வு. நீக்குதல் என்பதின் எதிர்ச்சொல் சேர்த்தல். பாருங்க, எதிர்ச்சொல்லிருந்து மூணு கேள்வி. நல்கும்னா தரும், தரும்க்கு எதிர்ச்சொல் தராது. ஊக்கம் என்பதின் எதிர்ச்சொல் சோர்வு. நீக்குதல் என்பதின் எதிர்ச்சொல் சேர்த்தல். இன்புற்று இருக்க சேர்த்தெழுதுக, சேர்த்தெழுதணும். இன்புற்று கூட்டல் இருக்க, அப்போ இன்புற்று இருக்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சேர்த்தெழுதுகளை. அடுத்த பிரித்தெழுதுக. படிப்பறிவு என்பதை எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு என்பதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா படிப்பு கூட்டல் அறிவு, பிரித்தெழுதுகளை பிரிக்கணும். அடுத்த கேள்வி இருபத்தி ஏழு. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. அமுதென்று என்ற வார்த்தையை எப்படி பிரிக்கணும்? அமுது கூட்டல் என்று. ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க இயற்கையோடு. அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, வாகனங்கள் இயற்கையோடு தொடர்புடையதா? கிடையவே கிடையாது. வாகனங்களில் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கை விளைவிக்கும். அப்போ அந்த ஆப்ஷன் வராது. பி ஆப்ஷன் பாருங்கள், விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. அப்போ விலங்குகள் தான் இயற்கையோடு தொடர்புடையது, ஈஸியாக அடிச்சிடலாம். அப்போ அடைப்புக்குள் உள்ள சொல்ல தகுந்த இடத்துல சேர்க்கும்போது ஆப்ஷன் பி பாருங்கள், இருபத்தி ஏழுக்கும் பி, இருபத்தி எட்டுக்கும் பி. நான் சொல்கிறத கரெக்டாக நோட் பண்ணிகிட்டே வாங்க, இதெல்லாம் ஒரு சில ட்ரிக்ஸு. அப்போ இயற்கையோடு விலங்குகள் தொடர்புடையது, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க நடித்தல். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, அதான் கரெக்டாக மிஞ்சம். நடித்தல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது, வராது. உழவர்கள் நாற்று நடித்தல், ம் ஒரு நடித்தல் நாடகம் பார்க்கிறாள், ம் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். அப்போ பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, பி ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, படி என்னும் வேர் சொல்லிலிருந்து தொழில் பெயர் படித்தல். படி என்னும் வேர் சொல்லோட தொழில் பெயர் படித்தல். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் எளிமையின் சிகரம் காயிதே மில்லத் அவர்கள், அவர்களை பற்றி தான் இங்கே கேள்வி வந்திருக்கு. முத காயிதே மில்லத் அப்படின்ற அரபு மொழி சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சமுதாய வழிகாட்டின்னு அர்த்தம். இவரோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காந்தியடிகளோட ஒத்துழையாமை இயக்கத்திலேருந்து தொட தொடர்ந்து பணியாற்றி பின்னால் எம்பி வரைக்கும் போவாங்க. அந்த பாடத்தை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ இருக்குது நம்மளோட சேனலில். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஸ் அவர் எளிமையை விரும்பினார். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பினார். ஏனெனில் ஏன் அவர் காரில் போக மாட்டார்னா அவர் அவருக்கு எளிமை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ எளிமை அப்படின்ற ஒரு பண்புக்கு உதாரணமாக யாரை சொல்லலாம்? காயிதே மில்லத் அவர்களை சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல எந்த ஆப்ஷன் வரணும்? ஏனெனில். அடுத்த பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. அதுவும் அதே கேள்வி தான். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. டேஸ் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடம் நைன்த்து பாட புத்தகத்தில் இந்திய தேசிய இராணுவம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் தூக்கு தண்டனையை ரெண்டு பேருக்கு கொடுப்பாங்க. ஒருத்தர் பேர் ராமு, இன்னொருத்தர் பேர் அப்துல் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. பாருங்கள், அங்கே ஏ ஆப்ஷனில் ஏனெனில் இருக்குது, இங்கே டி ஆப்ஷனில் ஏனெனில் இருக்குது. ஆனால் ஆப்ஷன் மாறுது, ஆனால் அந்த வாக்கியம் மாறலை. ஏனெனில் ஏனெனில். பாருங்கள், ஒரு சின்ன ட்ரிக்ஸு தான். நம்ம இங்கே ஈஸியாக சொல்லிடுவோம். அங்கே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உட்காந்து யோசிக்கும் போது கொஞ்சம் புரிஞ்சு போடணும். ஏன்னா அதுக்கான காரணம் வரும்போது நம்ம ஏனெனில் தான் வார்த்தையை பயன்படுத்தணும். எப்பா அவர் ரொம்ப சிக்கனமாக இருக்காருப்பா, ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு வந்தாருப்பா, அந்த ஏன்னான்னு சொல்கிறோம் பாருங்க, அதான் இங்கே ஏனெனில் வார்த்தையை பாருங்கள். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? அதான் மிகச்சரி. சரியான வினாச்சொல் மறுபடியும் மெய் என்பதின் பொருள் யாது? எதுன்னு வராது, எத்தனைன்னு வராது, எங்குன்னு வராது, யாருன்னு வராது. மெய் என்பதின் பொருள் யாது? மெய்யினா உடல், உண்மை, அறிவுன்னு கூட வச்சுக்கலாம். மெய்ஞானம் அப்படிம்பாங்க.
அடுத்து முப்பத்தஞ்சாவது கேள்வி. காலமறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன், இறந்த காலம். நான் நாளை மதுரைக்கு வந்தேன், வராது. நாளைன்னு சொல்லிட்டு வந்தேன் இருக்கு. நாளை என்பது எதிர்காலம், வந்தேன்றது இறந்த காலம். அப்போ பி ஆப்ஷன் வராது. சி ஆப்ஷன் பாருங்கள், நான் இன்று மதுரைக்கு வருவேன். இன்றுன்றது இப்போ நிகழ்காலம், வருவேன்றது எதிர்காலம், சரியில்லை. டி ஆப்ஷன் பாருங்கள், நான் நேற்று மதுரைக்கு வருவேன். நேற்றுன்றது இறந்த காலம், வருவேன்றது எதிர்காலம். அப்போ மூணு காலத்தையும் குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. அப்போ எது கரெக்டாக இருக்குன்னா, நான் நேற்று மதுரைக்கு வந்தேன் என்பது இறந்த காலத்தை மிக சரியாக குறிக்கிறது. அப்போ காலமறிந்து சரியான தொடர் எது? Option A. பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. நாங்கள் கடற் நாளை கடற்கரைக்கு செல்வோம். ஏன்னா எதிர்காலம். நாளைன்னு வார்த்தை வந்திருக்கு, இப்போ தான் சொன்னேன். நாளைனா எதிர்காலம், இன்றுனா நிகழ்காலம், நேற்றுனா இறந்த காலம். இந்த மூணு வாக்கியத்தையும் தெரியுமா வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு மார்க்கு. அப்போ நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். மணி மாலை, எழுது கோல், தமிழ் நூல், விண்வெளி. முடிஞ்சு போச்சு. அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று, மணி மாலை எழுது கோல், தமிழ் நூல், விண்வெளி. அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். கேள்வி முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது ரெண்டுமே ஒரே கண்டென்ட்டு தான். பேச்சு வழக்கில் கொடுக்குறதா எழுத்து வழக்காக மாற்றணும். உங்கள் ஊருக்கு அவனை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வர்றேன், உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிகிட்டு கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்றாங்க. அப்போ என்ன வரும்? உங்கள் ஊருக்கே அவனை கூட்டி கொண்டு வருகிறேன். நம்ம சொல்லுவோம்ல, எங்கள் ஊருக்கு அவனை கூட்டுவா அப்படிமா. அப்போ அதை தான் ஆப்ஷன் பியில் வச்சுருக்காங்க. உங்கள் ஊருக்கு அவனை கூட்டி கொண்டு வருகிறேன். முடிஞ்சு போச்சு. இருக்கிறதுலே பெரிய ஆப்ஷன். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றணும். அப்போ இவனுக்கு மூணு வயசு இருக்கும், அப்போது அவனுக்கு மூன்று வயது இருக்கும், அப்போது அவனுக்கு மூன்று வயது இருக்கும். Option C. பணி என்னும் சொல் உணர்த்தும் இரு பொருள் வேலை, பணிவு. பணி மூணு சுழினி ஞாபகம் வச்சுக்கணும். பணிவு என்பதின் இரு பொருள் தரதில் வேலை, பணிவு. இரு பொருள் தரக கப் கப்பல், வங்கம், நாவாய். கப்பல்னாலே ரெண்டு அர்த்தம், வங்கம், நாவாய். அடுத்து பாருங்க, குறில் நெடில் மாற்றம். அதை வச்சு பொருள் வேறுபாடு பார்க்கணும். குறில் நெடில் வேறுபாடை வச்சு ஒரு பொருள் தரணும். தரம், தாரம். தரம் அப்படின்றது தகுதி, தாரம் அப்படின்றது மனைவி. தரம் அப்படின்றது தகுதி, தாரம் அப்படின்றது மனைவி. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கொல், கோல்.
இது வந்து குறில் நெடில் வேறுபாடு கிடையாது. பெரு பேரு இல்லை, சாரி, இதில் வந்து எது தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது தப்புன்னு தான் பார்க்கணும், மீதி இருக்கிறதெல்லாம் சரிதான். கொல் கோல் பெரு பேரு விடு வீடு பனி பாணின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தப்பு. ஓகேங்களா? குறில் நெடில், அப்போ ஒத்த கொம்பு, இங்கே ரெட்டை கொம்பு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ கொல் கோல் என்பது சரி, பெரு பேரு என்பது சரி, விடு வீடு என்பது சரி. எது மட்டும்தான் தவறு? டி ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. கோடிட்ட இடத்தில் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க. டேஸ் திரை டேஸ் மறைக்கிறார்கள். சிலையை திரை சீலையை மறைத்திருக்கிறார்கள், மறைக்கிறார்கள். அப்போ பாருங்க, சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள், முடிஞ்சு போச்சு. குறில் நெடில் வேறுபாடு. ஃபஸ்ட்டு சிலை, அடுத்து சீலை. குறில் நெடில் வேறுபாடை வச்சு கூற்று கரிய கூற்று காரணம் சரியா தவறா, கூற்று காரணம் சரியா தவறா. கூற்று கல்வி கண் திறந்தவர் என்று காமராஜரை பாராட்டினார் பெரியார். ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள், அதை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. காரணம், கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். அப்போ கூற்றும் சரி காரணமும் சரி, ரெண்டுமே இணக்கமாக பொருந்தி வருது. கல்விக்கு தொடர்பான காரணம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கல்வி கண் திறந்தவர்னு காமராஜரை அழைத்தவர் யார்? பெரியார். ஏன் அப்படி கூப்பிட்றாங்கன்னா நூலக விதிகளையும் பள்ளிக்கூட விதிகளையும் மாற்றினாங்க. அடுத்த ஃபோனாலஜி கலை சொல்ல ஒலியியல். பிளெயின் அப்படின்னா சமவெளி, மிசில் அப்படின்னா ஏவுகணை. மறுபடியும் அந்த வார்த்தை வந்துட்டே இருக்கு பாருங்க. மிசில் அப்படின்னா ஏவுகணை. ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பழுத்து. டென்த்து பாடப்புத்தகத்துலேருந்து இருக்கும் கலைச்சொற்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பழுத்து. அடுத்து பாருங்கள், ஒரு பாரா கொடுத்துட்டு கேள்வி கேட்க போகிறோம். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்று. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு திறந்த நூலகம் எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். அப்போ இந்தியாவோட மிகப்பெரிய நூலகம் எது? கல்கத்தா. கட்ட ஆரம்பித்தது பதினெட்டு முப்பத்தாறு டு பத்தொம்போது ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இது ஆவண காப்பக நூலகமாகவும் செயல்படுகிறது.
உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அப்போ உலகத்தில் மிகப்பெரிய லைப்ரரி எதுனா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். எந்த நாட்டில் இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இது நம்மளே கேள்வி கேட்டுருவோம். அப்போ ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் எங்கு காணப்படுகின்றன? தஞ்சை சரஸ்வதி மகால். தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா. அது எங்கே இருக்குது? சென்னை எழும்பூரில். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொதுத்துறை நூலகம் எது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவிலே மிகப்பெரிய நூலகம் எது? கல்கத்தா. உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress, America. இப்படி ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு அதுக்கான கேள்வி அவங்களே கேட்பாங்க. இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாமா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress, America. ஆசியாவின் பழமையான நூலகம் எது? சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர். இரண்டாம் சரபோஜி மன்னரால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, பொது ஆண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டில் தொடங்குறாங்க. ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் சரபோஜி மன்னர் தஞ்சை ஆண்டா மராட்டிய மன்னர். ரொம்ப முக்கியமான கேள்வி அது. அடுத்த வீடியோ இதோட பார்ட் டூ வீடியோ அடுத்து வரும்.